அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட தலைப்பு என்னன்னா அகழ்போர். இது ஹன் இது இந்த அஹ்ஜாப் ஹந்தக் என்று சொல்லப்படுது. இது ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு ஷவ்வால் மாதம் நடந்தது. இந்த போர் நடந்த காரணம் யூதர்களோட சதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் முஸ்லிம்களையும் அழிக்க அழிச்சு மதீனாவை கைப்பற்றி வெற்றி பெற எதிரிகள் திட்டம் போட்டாங்க. முஸ்லிம்களை அழிக்க குறைசிகள் மற்றும் ப பல கிளையாளர்கள் ஒன்று சேர்ந்து அபு சுப்யான் தலைமையில் பத்தாயிரம் வீரர்கள் மதீனாவை அழிக்க சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தோழர் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்குறாங்க, எங்களை எதிரிகள் தாக்கும் போது அகலை தோண்டுங்க, நீங்கள் பெரிய குழி தோண்டுங்க என்ற என்று சொன்னாங்க. அது ஒன்பதாயிரம் அடி நீளமும் அகலமும் ஆழமும் உள்ளது. மூவாயிரம் முஸ்லிம்களால் இந்த அகல் தோண்டப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் இந்த அகலை தோண்டும் போது சாப்பாடு இல்லாமல் இரண்டு கல்லை கட்டி கொண்டு தோண்டினாங்க. அந்த மதீனாவை அழிக்க வந்த கூட்டுப்படை கூட்டப்படையினர்கள் அந்த அந்த அகலை பார்த்ததும் அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. கொஞ்ச நாள் போர் நடந்தது. ஒரு நாள் இரவு பெரும் சத்தத்துடன் இடி மின்னல் காற்று வீசியது. அந்த பெரும் அந்த அந்த புயல் காற்றை பார்த்து எதிரி படைகள் புறமுதுகிட்டு ஓடிவிட்டார்கள். அல்லாஹ் முஸ்லிம்களை போரில் வெற்றி பெற்றி காப்பா காப்பாத்தினான். சூர் குரானில் சூரா அஹ்ஜாப் ஒன்பதாம் வசனத்தில் கூறுகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிறான், இருபத்தஞ்சு நபிமார்களில் நூஹ் நபி அவர்கள் ஒருவர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பூமிக்கு அனுப்பி வைத்தார். அப்போது மக்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். ஷைத்தான் அம்மக்களை வழிகெடுத்து கொண்டிருந்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அம்மக்களை நேர் வழி அளித்தார்கள். ஆனால் சில மக்கள் மட்டும்தான் இஸ்லாத்தை இணைத்தார்கள். சில மக்கள் வந்து இஸ்லாத்தை இணைக்கவில்லை. இஸ்லாத்தை இணைக்காத காப்பீர்கள் வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல துன்பம் கொடுத்தாங்க. பிறகு அல்லாஹ் ஒரு கட்டளை விடுவான், ஒரு கப்பலை கட்டுமாறு உத்தரவிட்டான். பிறகு பிறகு அவங்களுக்கு எப்படி கப்பலை கட்டணும்னு தெரியாது. மலக்குமார்கள் உதவியாக அல்லாஹ் கப்பலை கட்டி முடித்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ் சொல்லுகிறான், பறவைகளையும் விலங்குகளையும் ஜோடி ஜோடியாக கப்பலை ஏறுமாறு கட்டளையிட்டான். பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் முஸ்லிம்களையும் கப்பலில் ஏறுமாறு உத்தரவிட்டான்.
பிறகு அல்லாஹ் பெரிய மலையை உண்டாக்கி காப்பிடுகை அளித்தான். நூத்தி ஐம்பது நாட்கள் பயணத்துக்கு பிறகு அல்லாஹ் ஜூதி மலையை நிலைநிறுத்தினான். பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலிலிருந்து இறங்கி அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்தாங்க, நன்றி கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வரகாத்துஹு. நம்ம இப்ப பார்க்க போறது ஹஜ்ஜை பத்தி பார்க்க போறோம். முதலாவதாக காபாவை ஏழு முறை தவாப் செய்யணும். அதுக்கு அடுத்தது சஃபாவிலிருந்து மருவா, மருவாவிலிருந்து சஃபான்னு ஏழு வாட்டி ஓடணும். அதுக்கப்புறம் ஜம்ஜம் கிணறுலேருந்து தண்ணி எடுக்கணும். மினாவுல தங்கி அதுக்கப்புறம் அரஃபால துவா கேட்டு ஜம்ராட் அல் அகபாவில க கல் எறிஞ்சிட்டு ஷைத்தானு ஷைத்தானுக்கு மு- கல் எறிஞ்சிட்டு முஸ்தலிஃபால தங்கிட்டு குர்பானி கொடுத்துட்டு முடி இறக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் பேச போகிற தலைப்பு ரெண்டு கடலும் சேராமல் இருப்பது. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், ரெண்டு கடலும் சேராமல் இருப்பதற்காக ஒரு திரையை வைத்திருக்கிறான். அதை நாம் பொய் என்று கூறுகிறோம். அல்லாஹ் குர்ஆனில் அர் ரஹ்மான் வசனத்தில் கூறுகிறான், மர்ஜானுல் பஹ்ரைனி எல் மஹியான், நான் அந்த ரெண்டு கடலையும் சந்திக்க வைக்கிறேன். பைனாத்துல் பர்சானில் எதுக்குலீன், நான் அந்த ரெண்டு கடலுக்கும் நடுவில் ஒரு திரையை வைத்திருக்கிறேன். அந்த திரைக்கு பேர் பர்ஷான் என்று கூறுகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.